புனித வெள்ளியன்று மதுக்கடைகளை மூட வலியுறுத்தி கிறிஸ்தவர்கள் உண்ணாவிரதம். தூத்துக்குடி அமலேற்பவ மாதா மதுவிலக்கு சபை போதை நோய் நலப்பணி குழு சார்பாக ஏப்ரல் பதினெட்டு புனித வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அன்றைய தினம் மதுக்கடைகளை மூடக்கோரி உண்ணாவிரத போராட்டம் தூத்துக்குடி சின்ன கோவில் வளாகத்தில் மறைமாவட்ட கத்தோலிக்க ஆயர் ஸ்டீபன் ஆண்டனி தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தில் தூத்துக்குடி கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் ஸ்டீபன் ஆண்டனி பேட்டியளித்தார். கிறிஸ்தவர்களின் புனித நாளான புனித வெள்ளி அன்று ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மக்களின் கோரிக்கைகளை ஏற்று தமிழக அரசு மதுக்கடைகளை மூட உத்தரவிட வேண்டும். இயேசு பிரான் சிலுவையில் உயிரிழந்த நாளை முழுமையாக அனுசரிக்க புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை மூட அனைத்து கிறிஸ்துவ மக்களின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைத்தார்.
தருணத்தில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நமக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒற்றுமை ஒற்றுமைங்கிற ஒரு கயிற்றை பலமாக பற்றி கொள்ள வேண்டிய அவசியத்தையும் நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய
அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. பூரண மதுவிலக்கை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் உணர்வுகளை மதித்திடு. மூட வேண்டும், மூட வேண்டும், மூட வேண்டும், மூட வேண்டும். புனித வெள்ளி அன்று மதுக்கடையை மூட வேண்டும். கடைகளை திறக்காதே, திறக்காதே, திறக்காதே. இயேசு இறந்த அமைதியின் நாளன்று புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை திறக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று. புனித வெள்ளிக்கான தீர்மானம் நிறைவேற்று. சொல்லியாச்சு, சொல்லியாச்சு, நாலு வருஷமா சொல்லியாச்சு, சொல்லியாச்சு.
இந்த இது பார்த்தே சொல்லுங்க ஆண்டவர்.
மாண்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழக முதல்வர் அவர்களுக்கும், எதிர்க்கட்சி தலைவர்கள் அவர் அனைவருக்கும், அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தையும் பின்வரும் கோரிக்கையையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். புனித நாளாம் பெரிய வெள்ளி அன்று கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதுக்கும் ஒரு பொன்னான நாள், ஒரு புனித நாள்.
மனித மக்களின் குற்றங்களை எல்லாம் போக்கிய நாள், சாவை அழித்த நாள், பாவத்தை வென்ற நாள். அந்த நாளில் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே ஒட்டுமொத்தமாக இயேசுவின் பாடுகளை நினைத்து, கடவுள் மக்கள் மீது வைத்திருக்கின்ற தனிப்பட்ட அன்பை நினைத்து போற்றி புகழுகின்ற இந்த நாளில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தமிழக கிறிஸ்தவர்கள் சார்பாக, அனைத்து கிறிஸ்தவர்களும் அனைத்து நல்லுள்ளம் படைத்தவர்கள் சார்பாக தமிழக அரசை நாம் கேட்டுக்கொள்ளுகிறோம். இந்த இந்த கோரிக்கையை நாம் ஏன் முன்வைக்கிறோம் என்றால், சுதந்திர தினம், குடியரசு தினம், உழைப்பாளர் தினம், மேலும் திருவள்ளுவர் தினம், காந்தி ஜெயந்தி, வள்ளலார் இவர்களுடைய பிறந்த தினம், மகாவீரர் ஜெயந்தி, மிலாடி நபி போன்றவர்களுடைய பிறந்த நாட்களை எல்லாம் கொண்டாடுகின்ற பொழுது மது கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இறந்த நாள், இது ஒரு புனித நாள், இது ஒரு தீர்க்கமான நாள், ஒரு அன்பான நாள். இறைவனுடைய அன்பையும் கருணையும் நாம் எண்ணி பார்க்கின்ற நாளில் மக்கள் எந்தவித தவறுகளும் செய்யக்கூடாது, இழிவான செயல்களில் ஈடுபடக்கூடாது. அவர்கள் தங்களை மறந்து மது போதையில் ஈடுபட்டு குழந்தைகளையும் குடும்பங்களையும் விட்டுவிட்டு அவர்கள் தாறுமாறாக நடந்துவிடக்கூடாது, குற்றங்கள் பெருகிவிடக்கூடாது என்று கிறிஸ்தவர்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை விடுகிறோம். இந்த கோரிக்கையை நாங்கள் ஏன் வைக்கிறோம் என்றால், குடும்பங்கள் சிதறப்படுகின்றன. குடித்து கொண்டு வருபவர்கள் குடும்பத்தை கவனிப்பதில்லை, ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கிடைப்பதில்லை, அவர்கள் பிச்சை எடுக்கின்ற நிலையில் ஆளாக்கப்படுகிறார்கள். இளைஞர்கள் தாறுமாறாக நடக்கின்றார்கள். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் மூன்று இளைஞர்கள் தேர்ந்து ஒரு தாயையும் அவர்களுடைய தந்து அவருடைய குழந்தையையும் அருமை குழந்தையையும் கொன்றுவிட்டு அவர்களுடைய வீட்டில் இருந்த பணத்தை தாங்கள் குடிப்பதற்காக எடுத்து சென்று விட்டார்கள் என்ற கோர சில கோர நிகழ்ச்சியை கேட்கின்ற பொழுது மனம் கசந்து நமக்கு கஷ்டம் உண்டாகிறது. எனவே இந்த துன்பங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். மேலும் சிலர் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து பிறந்த நாள் கொண்டாடும் பொழுது, அவர்களுடைய தேர் நாள் கொண்டாடுகின்ற பொழுது இளைஞர்களை கூப்பிட்டு அவர்கள் மது அருந்துகிறார்கள். மது இல்லை என்றால் இது ஒரு கொண்டாட்டமா? இது ஒரு மிகப்பெரிய நல்ல நாளா? நீ எனக்கு மது வாங்கி கொடு என்று இந்த நண்பர்கள் எல்லாம் அவர்களை கூற, அவர்களும் அந்த மதுவை வாங்கி கொடுப்பதற்கு கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு மது கடைகள் திறந்திருப்பதால் அநியாயங்கள் ஏற்படுகின்றன, சமுதாயத்தில் குற்றங்கள் பெருகி வழிகின்றன. இவைகளெல்லாம் நீங்குவதற்காகத்தான் மூன்று வருடங்களாக அமலோற்பவ மாதா மதுவிலக்கு சபை போதனை பணிக்குழு நம்முடைய மறை மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பணிக்குழுவின் செயலராக தந்தை ஜெயந்தன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் அவர்களுடைய குழுக்களும் பெரியவர்களும் நல்ல மனம் படைத்தவர்களும் இதை இந்த கோரிக்கையை விட்டு கொண்டிருக்க இதற்கு செவிமடுக்காமல் இருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள், நம்முடைய தமிழக அரசும் நல்ல விதமான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் பொழுது அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். சான்றாக இந்த பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் யார் நியமிக்க வேண்டும் என்பதை கவர்னர் அல்ல, மாநில அரசே நியமிக்கலாம் என்ற அந்த புதிய அந்த நிகழ்ச்சி அல்லது அந்த கோட்டாட்சியாளர்கள் அதை சொல்லும் பொழுது, நீதிபதிகள் சொல்லும் பொழுது அதை நல்லதென்று வரவேற்கிறார்கள் அல்லவா? அதே போல மதுக்கடைகளை மதுக்கடைகளை அந்த வெள்ளிக்கிழமை அன்று மூட வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை. இதனால் கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு வந்துவிடும், அதனால் மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. தீயவா தீய வழியில் செலவழிக்கின்ற காசை கொண்டா மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இந்த அருமையான நாளில் இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறார்கள், அனைத்து சபைகளும் கூடியிருக்கிறது, அனைத்து மதங்களில் உள்ளவர்கள் எல்லாரும் கூடியிருக்கிறார்கள். இந்து சகோதரர்கள், முஸ்லிம் பெரியவர்கள், நல்ல மனம் படைத்த எல்லாரும் கூடியிருக்கின்ற இந்த நேரத்தில் நாங்கள் முன்வைக்கும் இந்த கோரிக்கையை தமிழக அரசும் மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்களும் அந்த மதுக்கடைகளை மூட்ட வேண்டும் என்று அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். கிறிஸ்தவர்கள் எந்தவித வன்முறையிலும் இறங்குபவர்கள் அல்ல, எந்தவித அநியாயங்களையும் செய்பவர்கள் அல்ல, யாருக்கும் தொல்லை தருபவர்கள் அல்ல. எனவே இந்த கோரிக்கை சாத்வீகமாக உங்கள் முன் வைக்கப்படுகிறது. இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி மதுக்கடைகளை முழுமையாக மூடினால் மக்கள் அந்த இயேசு இறந்த நாளை முழுமையாக கொண்டாட அது ஒரு நல்ல வழியாக இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு பதில் கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையில் உங்களுக்கு இந்த கோரிக்கைகளை விடுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.